அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக அனைத்து ராசிகளுக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். திருவள்ளுவர் ஆண்டு 2055 மாசி மாதம் 16ஆம் நாள் 28/2/2024 புதன்கிழமை. இன்றைய தினம் மேஷராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து சென்டாரி, ரிஷபராசி நேயர்களுக்கு கார்ஸ், மிதுன ராசி நேயர்களுக்கு ராக்ரோஸ், கடகராசி நேயர்களுக்கு வால்நட், சிம்மராசி நேயர்களுக்கு வெர்வைன், கன்னிராசி நேயர்களுக்கு எல்ம். நீங்கள் இன்றைய தினம் இரு வேளைகள் இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டால் நல்ல பயன்கள் கிடைக்கும். தங்களது அனுபவங்களை பகிருங்கள் அல்லது தங்களுக்கு உண்டாகும் சந்தேகங்கள் போன்றவற்றை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த உரிய பதில்கள் அளிக்கப்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராக் வாட்டர், தனுசு ராசி நேயர்களுக்கு லார்ச், மகர ராசி நேயர்களுக்கு பைன், கும்பராசி நேயர்களுக்கு ஹார்ன்பீம், மீன ராசி நேயர்களுக்கு சிக்கரி. இன்றைய தினம் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு பிரபஞ்ச நன்மையை நோக்கி நடைபோடுவோம். வாழ்க மகிழ்வுடன்.